பாடகி S janaki வீட்டில் ஏற்பட்டிருக்க இந்த பெரும் சோகம் அனைவரையுமே உச்சக்கட்ட அதிர்ச்சியோட ஆழ்த்தியிருக்கு. தமிழ் Cinema வுக்கு இது ஒரு ஈடுகட்ட முடியாத இழப்பாக தான் பார்க்குறாங்க. தமிழ் Cinema வுடைய மிக முக்கியமான பாடகி S janaki Tamil, Telugu, Malayalam, Kannada, ஹிந்தின்னு பல மொழிகளை சேர்த்து கிட்டத்தட்ட 40,000க்கும் அதிகமான பாடல்களை பாடி பிரபலமானவங்க தான் பாடகி S janaki. S ஜானகியை பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கு பாட்டு பாடுறது சின்ன வயதுலேருந்து ஒரு பிடித்த விஷயமா இருந்திருக்கு. அதன் காரணமாக தான் இவங்க எப்படியாவது பெரிய பாடகி ஆகணும் அப்படின்னு ஆசைப்பட்டிருக்காங்க. ஆனால் இவங்க ஆந்திராவில் பிறந்திருக்காங்க. ஆந்திராவுக்கு அருகில் இருக்கிற குண்டூர் கிராமத்தை தான் இவங்க பிறந்திருக்காங்க. ஆனால் ஆரம்பத்துலேருந்து சின்ன சின்ன கலை நிகழ்ச்சிகளில் இவங்க பாட ஆரம்பிச்சிருக்காங்க. இவங்களுடைய பாட்டை பார்த்து தான் இவங்களுக்கு தமிழில் முதல் முதல்ல பாடக்கூடிய வாய்ப்பு கிடைச்சது. அப்படி பாடி பிரபலமானதுனால S janaki அதன் பிறகு ஆந்திரா விட்டு அங்கேருந்து கிளம்பி சென்னையில் வந்து குடியேறிட்டாங்க. சென்னையில் தங்கிக்கிட்டு அதன் பிறகு தமிழ் Cinema ல தொடர்ந்து பாடல்கள் பாட ஆரம்பிச்சாங்க. அப்படியாப்பட்ட ஜானகியுடைய பாடல்கள் எல்லாமே மக்களுக்கு பிடிச்சு போனதுனால இவங்களுக்கு தமிழ் Cinema ல அடுத்தடுத்து நிறைய பட வாய்ப்புகள் கிடைச்சது. அதன் பிறகு நிறைய படங்களை பாட ஆரம்பிச்சாங்க. தமிழில் கிடைச்ச வாய்ப்பு தான் அவங்களுக்கு தெலுங்கு, மலையாளம், ஹிந்தின்னு பிற மொழியிலையும் நிறைய வாய்ப்புகள் கிடைச்சி அங்கவும் தனது குரல் வளத்தின் மூலமா நிறைய பாடல்களை பாடி மக்கள் மத்தியில பிரபலம் அடைஞ்சிருக்காங்க ஜானகி. அதன் பிறகு ஜானகி தொழிலதிபர் ராம்பிரசாத் அப்படிங்கிறதோட திருமணமும் பண்ணியிருக்காங்க. ராம்பிரசாத்துக்கும் ஜானகிக்கும் இடையில முரளி கிருஷ்ணா அப்படிங்கிற ஒரே ஒரு மகன் பிறந்திருக்காரு. அந்த மகனையும் ரொம்ப செல்லமா வளர்த்திருக்காங்க ஜானகி. அவருக்கு படங்கள் நடிக்கணும் அப்படிங்கிறது ஆசை. அதனால ஜானகி தன்னுடைய இன்ஃப்ளூயன்ஸை யூஸ் பண்ணி சில படங்கள்ல மிக முக்கியமான கதாபாத்திரங்கள்ல அவரை நடிக்கவும் வச்சாரு. ஆனா முரளியால ஹீரோவா நடிக்கிற அளவுக்கு அவருக்கு திறமை பத்தல. அதன் பிறகு அவரு ஹைதராபாத்ல படிச்சுட்டு அங்கே தங்கி வளர்ந்து வந்தாரு. அங்க இருந்துகிட்டே சில படங்கள்ல வாய்ப்பு தேடி அலைஞ்சாரு. அப்போ முரளிக்கு சென்னையை சேர்ந்த நடன கலைஞர் உமாவோட காதல் திருமணம் ஏற்பட்டுச்சு. அந்த காதல் திருமணத்துல உமாவுக்கும் முரளிக்கும் இடையில 2 மகள்கள் பிறந்தாங்க. 2 பெண் குழந்தைகளையும் நல்லபடியா வளர்த்துட்டு இருந்த உமாவுக்கும் முரளிக்கும் இடையில ஏற்பட்ட சின்ன கருத்து வேறுபாட்டால 2 பேருமே கொஞ்ச நாட்கள்ல விவாகரத்து வாங்கிட்டாங்க. அதன் பிறகு மகள்கள் 2 பேரையும் அவங்களுடைய அம்மாவான உமா தான் வளர்த்து வந்திருக்காங்க. இப்போதான் ரீசெண்டா 2 மகள்களுக்கும் திருமணமும் பண்ணி வச்சிருக்காங்க உமா. அந்த திருமணத்துக்கு கூட ஜானகியும் முரளியும் மட்டும் போயிட்டு வந்தாங்க. இந்த விவாகரத்துக்கு பிறகு முரளி தன் அம்மாவான ஜானகி கூட சென்னையில தான் வசிச்சு வந்திருக்காரு. அதன் பிறகு முரளிக்கு அடிக்கடி இருக்க இருக்க உடல்நிலை சரியில்லாம போயிருக்கு. அதன் காரணமா அடிக்கடி முரளி மருத்துவமனையிலும் அனுமதிக்கப்பட்டு அவரு சிகிச்சையும் பெற்று வந்துட்டு இருந்திருக்காரு. அப்படி சிகிச்சை பெற்று இருந்த இந்த நேரத்துல நேற்று அதிகாலை திடீர்னு அவருடைய வீட்டிலேயே துடி துடிச்சு மரணமும் அடைஞ்சிருக்காரு. இவருடைய மரணம் ஜானகிக்கு மிகப்பெரிய அளவில் ஒரு உச்சக்கட்ட சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. தன் கணவர் இறந்ததுக்கு பிறகு தனக்கு இருந்த ஒரே ஒரு சொந்தம் அப்படின்னா அது தனது மகன் தான். அப்படி அவன் மகனை நான் ரொம்ப ரொம்ப அழகா பார்த்துக்கிட்டேன். ரொம்ப அக்கறையா அரவணைச்சு வளர்த்தேன். ஆனா அப்படியாப்பட்ட மகன் என் கண்ணு முன்னாடி துடிதுடிச்சு இறந்து போனது எனக்கு இது ஏத்துக்க முடியாத, ஈடுகட்ட முடியாத இழப்பு அப்படின்னு ஜானகி ரொம்பவுமே கண் கலங்கி கதறி அழுதுருக்காங்க. இது ஒட்டுமொத்த தமிழ் Cinema வுக்குமே ஏற்பட்ட மிகப்பெரிய ஈடுகட்ட முடியாத இழப்பா பார்க்கப்படுது.